தமிழ் திரையுலகில் முன்னணி இசையமைப்பாளர்களாக இருக்கும் இளையராஜா, ஏ.ஆர். ரகுமான், அனிருத், யுவன் சங்கர் ராஜா, சந்தோஷ் நாராயணன், வித்யாசாகர், ஹாரிஸ் ஜெயராஜ் என ஏராளமானோர் தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் live இசை நிகழ்ச்சி நடத்துகின்றனர். இந்த இசை நிகழ்ச்சிகளில் அவ்வப்போது சில குளறுபடிகளும் நடப்பதுண்டு. கடந்த ஆண்டு சென்னையில் ஏ.ஆர். ரகுமான் நடத்திய மறக்குமா நெஞ்சம் இசை நிகழ்ச்சியே அதற்கு உதாரணம். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அளவுக்கு அதிகமான டிக்கெட்டுகளை விற்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். டிக்கெட் இருந்தும் பலரால் இசை நிகழ்ச்சியை பார்க்க முடியாமல் போனது. கடும் சர்ச்சையான நிலையில் ஏ.ஆர். ரகுமான் மன்னிப்பு கேட்டார். இப்போது மீண்டும் அப்படி ஒரு சம்பவம் தான் இலங்கையில் நடந்துள்ளது. பிரபல பின்னணி பாடகரான ஹரிஹரனின் live இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் நடந்தது. இதில் நடிகைகள் ரம்பா, ஐஸ்வர்யா ராஜேஷ், தமன்னா, நடிகர்கள் மிர்ச்சி சிவா, யோகி பாபு, சாண்டி ஆகியோரும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியை விஜே டிடி தொகுத்து வழங்கினார். இசை நிகழ்ச்சியை காண அதிக அளவிலான கூட்டம் கூடியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நிர்ணயித்ததை விட அதிக டிக்கெட்டுகள் விற்றதே இந்த குளறுபடிக்கு காரணமாக கூறப்படுகிறது. இசை நிகழ்ச்சி கேலரியில் இடமில்லாததால் ஆயிரக்கணக்கான மக்கள் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த மக்கள் தடுப்புகளை தள்ளிவிட்டு போலீசை மீறி உள்ளே புகுந்தனர். இதனால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ஏராளமானோர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றதால் அந்த இடமே பரபரப்பானது. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் இசை நிகழ்ச்சியில் குழப்பமான சூழல் ஏற்படவே இடையிடையே நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டு பின் திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே நிகழ்ச்சி முடிக்கப்பட்டது. Hariharan live இசை நிகழ்ச்சியில் நடந்த குளறுபடிகள் குறித்து உரிய விசாரணை நடத்த இலங்கை அரசு உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. இசை நிகழ்ச்சியில் அத்துமீறிய மக்களை யாழ்ப்பாணம் எம்பி அங்கஜன் ராமநாதன் கண்டித்துள்ளார். அதே சமயம் ஒரு சிலர் செய்த தவறுக்காக ஒட்டுமொத்த யாழ்ப்பாண மக்களையும் தவறு சொல்வதை ஏற்க முடியாது. நிகழ்ச்சி அறிவிப்பில் தொடங்கி டிக்கெட் விநியோகம், மைதானம், பாதுகாப்பு ஏற்பாடு என ஒட்டுமொத்த ஏற்பாட்டிலும் நடந்த குளறுபடிதான் இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். இந்த துறையில் இருப்பவர்கள் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை இன்னும் சிறப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.